வீரியமான கன்றுகளை நீங்க தேர்வு செய்யணும்னு சொன்னா இதே மாதிரி பாக்கெட்டு கன்றுகளை தான் ஒவ்வொரு விவசாயிகளும் தேர்வு செய்யலாம். ஏன் பாக்கெட்டு கன்றுகளை சொல்றேன்னு சொன்னா, ஒரு கன்று என்பது ஒரு குழந்தை பிள்ளை. இங்க பாருங்க, தரையில வேறு போகல. இங்க பாருங்க, அப்ப இது தரையிலிருந்து சத்துக்களை எடுக்கல. அப்ப தேங்காய் அதுதான் வீரியம். தயவு செய்து கன்றுகள் தேர்வு செய்யறவங்க தரையில வேர் இறங்குறதுக்கு முன்பாக இதே மாதிரிப்பட்ட தரமான கன்றுகளை தேர்வு செய்ய வேண்டும் என்பதையும் நான் இந்த வீடியோ வழியாக இப்போ ஃபர்ஸ்ட் தோகையெல்லாம் கண்டிப்பாக கசக்க கூடாது. அதுதான் சத்துக்களை எடுத்து கொடுக்கிறது. தரையில படுக்க போடக்கூடாது. அப்ப கண்ணு கருக ஆரம்பிச்சா வந்து அடியில நம்ம இதை கட் பண்றோம். கட் பண்ணி இதை நம்ம எடுக்கிறோம். இங்க பாருங்க, இந்த வேர்கள் வந்து நான் முதலே சொன்னேன், தரையில் வந்து சத்துக்களை எடுக்கல. இங்க பாருங்க, பின்னிக்கிட்டே இருக்கு. ஆனா இனி தரையில வச்சதும் இது வீரியமா வளரும். இந்த பெரிய கன்றுகள் நடும்போது கழிவுகளை நம்ம ஒதுக்கின, ஏன்னா நூறு விதைகள்ல ஐம்பது கன்றுகள் தான் இதை மாதிரி வீரியமா வரும். மீதி ஐம்பது கன்றுகளை நீங்க சின்ன கன்றுகளை தேர்வு செய்ய முடியாது. மினிமம் பத்து மாதம் டு ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட கன்றுகளை நீங்க தேர்வு செய்யறது நல்லது.